வ- வணக்கங்க. இதுக்கு பலாக்காய் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு சுக்கா செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான என்னென்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பலாக்காவை வந்து இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு இந்த நடுவில் இருக்குது பாருங்கள், இந்த இது எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோல் எடுத்து பிஞ்சாக கட் பண்ணி வச்சுக்கணுங்க க்யூபாக. வந்து பலாக்காய் வந்து வேவிச்சிருக்கேங்க. அதுக்கு வந்து சுடு தண்ணியில் போட்டு உப்பும் லைட்டாக உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு சவுண்டு விட்டு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இது வந்து ஒரே ஒரு சவுண்டு விட்டால் போதுங்க. ஒரே ஒரு சவுண்டு விட்டு எடுத்து வச்சுட்டு அப்புறமேல ஒரு சுக்காக்கு சுக்காக்கு வேணும் தனியாக எடுத்துக்கணுங்க. அப்புறம் இதை நான் ரெண்டு பலாக்காய் போட்டிருக்கேங்க. அதனால் இதுக்கு வந்து கொஞ்சம் எடுத்து சுக்கா செஞ்சுருவேங்க. அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிடறேங்க. பலா பிஞ்சை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு சவுண்டு விட்டு வேக உப்பும் லைட்டாக மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து நம்ம சுக்கா செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னாக்கா, மிளகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. ஜீரகம் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லி வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டு வச்சுருக்கேங்க. மிளகாய் ஒரு மூணு ஸ்பூனு. இதெல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோங்கங்க. வெங்காயம் பொருசாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு போடணுங்க. இப்போ இது நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வணக்கணுங்க. கருக விட்டுறக்கூடாதுங்க. இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருவாங்க. பொடி பண்ணி நம்ம நைஸாக இப்போ பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் பொறு கா எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போடணும். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயமும் கறிவேப்பிலையும் போட்டுருங்க. போட்டு இது பொன்னிறமாக வறுக்கணும் இல்லை, ஒரு முக்கால்வாசிக்கு வ வறுக்கினா போடணுங்க. அதுக்கப்புறம் பலாக்காயை போட்டுருணுங்க. இப்போ பாருங்கள், ஆனியனோட கலர் லைட்டாக மாறிடுச்சுங்களா. இப்போ வந்து இந்த ஸ்பூனில் வந்து இஞ்சி பூண்டு ஒரு ஒன் ஒன்றரை ஸ்பூன் போடுறாங்க. இது ஒரு வணக்கு வணக்கிட்டு அதுக்கப்புறம் பலாக்காய் போட்டுடலாங்க. இஞ்சி பூண்டு வணங்கிடுச்சுங்க. இப்போ வேக வச்ச பலாக்காயை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டுறோம் நாங்கள். பலாக்காய் ஒரு வணக்கு வணக்கணுன்னு அந்த அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட் போட்டு அது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அந்த இதுலேயே இப்போ எண்ணெயில் வந்து எல்லா காயிலையும் படுற மாதிரி வணக்கிவிடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து நல்லா வணக்கியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம அந்த மிக்சியில் இருக்கிறதுனா அந்த மிக்சி வாஷ் பண்ண கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மட்டும் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க, நிறைய ஊற்ற வேண்டாம். உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணுனாலும் கொஞ்சம் செமி கிரேவியாக வச்சுக்கலாம், இல்லை நல்லா ட்ரையாக வேணாலும் ட்ரையாக நம்மளுக்கு தே நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் பார்த்து போட்டுக்கலாங்க. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. வேக வைக்கிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டோம், அதனால் பார்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூளும் வேக வைக்கிறப்பவே போட்டதுனால இப்போ மஞ்சத்தூள் போட வேண்டாங்க. உப்பு மட்டும் லைட்டாக தேவையான அளவுக்கு போட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. பலா பிஞ்சில் பலா பிஞ்சு சுக்காஸ் ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடணுங்கிறனால கொஞ்சம் கிரேவியாக வச்சுருக்குறேங்க. இல்லாட்டி நல்லா ட்ரையாக வச்சுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.